رسوله الكريم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والذين إذا أنفقوا ولم يقتروا وكان بين ذلك قواما. وقال النبي عليه الصلاة والسلام: كلوا واشربوا وتصدقوا والبسوا في غير إسراف.
இஸ்லாம் என்பது பொருளாதாரத்தை மிக அழகாக வகுத்து கொடுத்திருக்கிறது. எந்த அளவுக்கு பொருளாதாரத்தை சேமிக்க வேண்டும், எந்த அளவுக்கு பொருளாதாரத்தை செலவு செய்ய வேண்டும், எந்த விதத்தில் பொருளாதாரத்தை நாம் பாதுகாக்க வேண்டும் என்பதை 1400 வருடங்களுக்கு முன்பே அல்லாஹு தாலா நமக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகிய ஒரு வழிகாட்டுதல் இருக்கிறது. நாம் பணம் என்பது இது அல்லாஹ் நமக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு நேமத். இந்த பணம் என்பது அல்லாஹ் கொடுத்த நேமத். இந்த பணத்தை முறையாக சரியாக பயன்படுத்துவது நம் மீது பாரிய ஒரு பொறுப்பாக இருக்கிறது. பணம் எனக்கு வந்துவிட்டது, நான் எப்படி வேண்டுமானாலும் நான் செலவு செய்வேன் என்பது ஒரு முஸ்லிமுடைய ஒரு பண்பல்ல, ஒரு முஸ்லிமுடைய ஒரு வழிமுறை அல்ல. அதற்கென்று ஒரு வழிகாட்டுதல் இருக்கிறது. கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் நிரந்தரமான உரிமையாளர் யார் என்றால் அல்லாஹ் தான். நாம் எல்லாம் அல்லாஹு தாலா நிரந்தரமான உரிமையாளர். நாம் எல்லாம் ஒரு டெம்பரவரியான ஒரு குறுகிய கால ஒரு குறுகிய கட்ட வாழ்க்கையில் தான் நாம் உரிமையாளர்களாக இருக்கிறோம். நமக்கு ஏற்றத்தாழ்வு என்பது வரத்தான் போகும். சில சமயங்கள் செல்வம் வரும், சில சமயங்கள் செல்வம் நம்மளை விட்டு சென்றுவிடும். சில சமயங்கள் நான் பணக்காரர்களாக இருப்போம், சில சமயத்தில் நான் தொழிலாளர்களாக இருப்போம். ஆனால் அல்லாஹு தான் நிரந்தரமானவன். அவன்தான் பணத்துக்கு, பொருளுக்கு, பதவிக்கு, எல்லோத்துக்கும் உரிமையாளர் யார் என்றால் அது அல்லாஹு தான். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டான், குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்க் துஅதி முல்க மன் தஷா. ஆட்சி அதிகாரம் எல்லாம் அவனுக்கு உள்ளது. ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலா நமக்கு இந்த பணத்தை தந்திருக்கிறான். இந்த பணத்தை நான் எப்படி செலவு செய்ய வேண்டும், இந்த பணத்தை எப்படி வழிகாட்ட வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய ஒரு வழிகாட்டுதல் கொடுத்திருக்கிறார்கள். ஒன்று, கடமையான செலவு. ஒரு குடும்பத்திற்கான கடமையான செலவு செய்வது ஒரு பாரிய பொறுப்பாக இருக்கிறது. ஒரு குடும்பத்துக்கு ஒரு தந்தை இருக்கிறார் என்றால் அந்த மனைவிக்கும் அந்த பிள்ளைகளுக்கும் செலவு செய்வது இது பொறுப்பாக இருக்கிறது. அடுத்ததாக அனுமதிக்கப்பட்ட செலவு, எதை இஸ்லாம் அனுமதிக்கப்பட்டிருக்கோ அதற்காக செலவு செய்வது. மூன்றாவது, தடை செய்யப்பட்ட செலவு. சில செலவுகளை இஸ்லாம் தடை செய்யப்பட்டிருக்குது. இந்த செலவை பணத்தை செலவு செய்யக்கூடாது என்பதை அல்லாஹும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தடை செய்திருக்கிறார்கள். ஒரு குடும்பத்திற்கு ஒரு மனிதர் செலவு செய்கிறார் என்றால் அந்த செலவை அல்லாஹு தஆலா பரக்கத் செய்கிறான். ஒரு குடும்பத்திற்கு, ஒரு மனைவிக்கு, ஒரு குழந்தைகளுக்கு செலவு செய்கிறார், குடும்பத்தாருக்கு செலவு செய்கிறார் என்றால் அதில் அல்லாஹு தஆலா பரக்கத்து செய்கிறான். சில செலவுகள் இருக்குது அனுமதிக்கப்பட்டிருக்குது, அது வரையறுக்கப்பட்டிருக்குது. ஆனால் சில செலவுகள் இருக்கிறது, இதை தடை செய்யப்பட்டிருக்குது. சில செலவுகள் இருக்கிறது, அல்லாஹ் அந்த செலவை செய்ய வேண்டாம் என்று சொல்கிறான். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டான், குழு நல்லா சாப்பிடுங்கள், நல்லா உண்ணுங்கள், ஆனால் வீண் விரயம் செய்யாதீர்கள். வீண் விரயம் செய்வர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். வீண் விரயம் செய்வர்கள் ஷைத்தானுடைய நண்பர்களாக்கிக் கொள்வீர்கள் என்பதை அல்லாஹு தஆலா குர்ஆனில் சுட்டி காட்டுகிறான். செலவு செய்வது என்பது கஞ்சத்தனம் இருக்கக்கூடாது. கஞ்சத்தனத்தையும் தடை செய்யப்பட்டிருக்கிறது இஸ்லாம். நல்லா செலவு செய்யுங்கள், ஆனால் கஞ்சத்தனம் காட்டக்கூடாது. எதற்கு செலவு செய்ய வேண்டுமோ அதற்கு 1 லட்சம் ரூபாய் செலவு செய்தாலும் செலவு செய்வதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கு. ஆனால் எதை செலவு செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கோ அதை முற்றிலுமாக இஸ்லாம் தடுத்திருக்கிறது. சில பேர்கள் இருப்பார்கள், தாராளமாக செலவு செய்வார்கள், ஆனால் சில விஷயத்தை கஞ்சத்தனம் காட்டுவார்கள். கஞ்சத்தனத்தை இஸ்லாம் எப்போதுமே வரவேற்கிறது இல்லை, இஸ்லாம் தடை செய்கிறது. கஞ்சத்தனம் என்பது நம்முடைய வழிமுறைகள் அப்பாற்பட்டது. கஞ்சத்தனத்தை அல்லாஹு தாலாவும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தடை செய்திருக்கிறார்கள். அதே சமயத்தில் செலவு செய்ய வேண்டிய விதத்தில் செலவு செய்யுங்கள். அதே சமயத்தில் மூன்றாவது விஷயம், வீண் விரயம் செய்வர்களையும் அல்லாஹ் விரும்ப மாட்டான். மூன்று நிலைகளை நாம் பார்க்கிறோம். ஒன்று, தாராளமாக செலவு செய்கிறோம். இன்னொன்று கஞ்சத்தனம் காட்டுகிறார்கள். இன்னொன்று வீண் விரயம் செய்கிறார்கள். இன்று நம்முடைய பணங்கள் எங்கே செலவு செய்யப்படுகிறது? அனுமதிக்கப்பட்ட முறையில் செலவு செய்யப்படுகிறதா? வீண் விரயம் செய்யப்படக்கூடிய நிலையில் செலவு செய்யப்படுகிறதா? இல்ல பணம் இருந்தும் நாம் கஞ்சத்தனம் காட்டுகிறோமா என்பதை ஒவ்வொருத்தரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். நான்காவது முறை தான் சேமிப்பு என்ற முறையும் சொல்லப்படுகிறது. ஒரு முறை ஒரு நாம் இஸ்லாம் சேமிக்கும்படி சொல்லப்பட்டிருக்குது. பணத்தை சேமியுங்கள், அதை முறையாக செலவு செய்யுங்கள். சேமிப்பு இல்லாத ஒரு முதலீடு இருக்குது அல்லவா, இது மிகப்பெரிய அந்த தலைமுறைக்கு ஒரு கேள்விக்குறி முறையாக மாறிவிடும். எந்த அளவுக்கு சிலதை சிக்கனமாக செலவு செய்ய வேண்டும், சிலதை சிக்கனம் காட்டக்கூடாது. உதாரணமாக அன்பு என்பது இது சிக்கனம் காட்டக்கூடாது, இது தாராளமாக இருக்கணும். பெற்றோர்களிடத்தில் அன்பு காட்ட வேண்டும், பிள்ளைகள் மட்டும் அன்பு காட்ட வேண்டும், இதில் சிக்கனம் செய்யக்கூடாது, தாராளமாக. மனித நேயத்தை அன்பு காட்ட வேண்டும். இரண்டாவதாக தர்மம், இதை சிக்கனம் செய்யக்கூடாது, இது தாராளமாக செய்ய வேண்டும். எந்த அளவுக்கு தாராளமாக செலவு செய்ய வேண்டுமோ அந்த அளவுக்கு நம்முடைய பொருளை அல்லாஹு தாலா அபிவிருத்தி செய்வான். அடுத்ததாக வணக்க வழிபாடுகளில் சிக்கனம் காட்டக்கூடாது, இதில் தாராளமாக செலவு செய்ய வேண்டும்.
சுன்னத்தான தொழுகைகள், மற்ற தொழுகைகள், வணக்கங்கள், இதில் சிக்கனம் காட்டக்கூடாது, இது தாராளமாக செலவு செய்ய வேண்டும். கல்வி கற்றுக்கொள்வது, கற்றுக் கொடுப்பது, இதில் சிக்கனம் காட்டக்கூடாது, இதிலும் தாராளமாக செலவு செய்ய வேண்டும். அடுத்ததாக நன்மையான செயல் செய்வதை இதிலும் சிக்கனம் காட்டக்கூடாது. உதாரணமாக சலாம் சொல்லுவது, நோயாளிகளை விசாரிப்பது, அனாதைகளை ஆதரிப்பது, விருந்துகள் உபசரிப்பது, விருந்துகள் கொடுப்பது, இப்படியாக இந்த மாதிரியான விஷயத்தை சிக்கனம் காட்டக்கூடாது. சில விஷயத்தை சிக்கனம் காட்டும்படியும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தடுத்திருக்கிறார்கள். அதில் ஒன்றுதான் பேச்சில் சிக்கனம் தேவை. நான் பேசுவது இது பொய்யான பேச்சா, இது புறமான பேச்சா, இது கோல் சொல்வதா, இதுக்கு சிக்கனம் தேவை. இரண்டாவதாக ஆடைகளில் சிக்கனம் தேவை. இந்த நவீன காலத்தில் ஒவ்வொரு வீடுகளில் பார்த்தோம் என்றால் ஆடைகள் எக்கச்சக்கமாக இருக்குது. ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கக்கூடிய சூழ்நிலையாக மாறிவிட்டோம். அடுத்ததாக உணவில் சிக்கனம் தேவை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். உணவில் இன்று பார்த்தோம் என்றால் ஒவ்வொரு தெருக்களிலும் ஒவ்வொரு வீடுகளிலும் உணவு சிக்கனம் இல்லாத காரணத்தினால் ஏதோ ஒரு ஆசைக்காக உணவை சாப்பிடக்கூட ஒரு சூழ்நிலையாக மாறிவிட்டது. பசிக்காக சாப்பிட்ட ஒரு காலம், பசிக்காக சாப்பிட்டது ஒரு காலம். ஆனால் இன்றைய காலம் ஆசைக்காக சாப்பிடக்கூடிய காலமாக மாறிவிட்டது. அதிலும் குறிப்பாக வாலிபர்கள் எதை ஆசைப்படுகிறார்களோ அதை சாப்பிடக்கூடியவர்களாக மாறிவிட்டார்கள். இன்னும் சொல்ல போனோம் என்றால் உணவில் தன்னுடைய வீட்டில் எல்லா வசதி வாய்ப்புகள் இருந்தும், தனது பக்கத்து அருகில் கடைகள் இருந்தும் ஆன்லைனில் பர்ச்சேஸ் செய்து உணவு சாப்பிடக்கூடிய ஒரு சமூகமாக மாறிவிட்டார்கள். அடுத்ததாக சிக்கனம் தேவை என்றால் மிக முக்கியமான சிக்கனம் தண்ணீர் சிக்கனம் தேவை. இந்த தண்ணீர் எவ்வளவு முக்கிய, மிக முக்கியமான சுத்தம். இந்த தண்ணீர் எவ்வளவு சிக்கனம் தேவை என்பதை நம்முடைய முன்னோர்கள் நமது ஊரில் மட்டுமல்ல உலகத்தில் பல பாகங்களில் சிக்கனமாக இருந்தார்கள். ஆங்காங்கே குளங்களை வெட்டி தண்ணீரை பாதுகாத்திருந்தார்கள். ஏனென்றால் கோடை காலத்தில் மனிதர்களுக்கு தண்ணீர் தேவைப்படும் என்பதற்காக சிக்கனத்தை முறையிட்டார்கள். இப்படியாக சிக்கனத்தை வலியுறுத்தப்பட்டது மார்க்கம் தான் இஸ்லாமிய மார்க்கம். கண்ணியமானவர்களே, வருடந்தோறும் அக்டோபர் 31ஆம் தேதி சிக்கன தினம் என்று கொண்டாடப்படுகிறது. வருடந்தோறும் அக்டோபர் 31ஆம் தேதி சிக்கன தினம் என்று கொண்டாடப்படுகிறது. இது 1921ஆம் ஆண்டு ஸ்பெயினில் ஆரம்பிக்கப்பட்டது. 1921ஆம் ஆண்டு ஸ்பெயினில் ஆரம்பிக்கப்பட்டது, சிக்கன தினம் என்று கொண்டாடப்பட்டது. அதற்கு பிறகு 1024ஆம் ஆண்டு இத்தாலியில் வங்கியில் இருக்கக்கூடிய பிரதானமானவர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு மாநாடு கூட்டப்பட்டது. அந்த மாநாட்டில் முடிவு செய்யப்பட்ட பிறகு எப்படி முடிவு செய்யப்பட்டது என்றால் அக்டோபர் 31 சர்வதேச சேமிப்பு தினம் என்று கொண்டாடப்பட்டது. ஆனால் இந்தியாவில் மட்டும் ஒரு நாள் மாற்றம் செய்யப்பட்டது. ஏனென்றால் இந்தியாவினுடைய சிக்கன தினம் அக்டோபர் 30ஆம் தேதி. முன்னாள் ஜனாதிபதி இந்திரா காந்தி அவர்கள் இறந்தது அக்டோபர் 31. அந்த தினத்தை சிக்கன தினமாக கொண்டாடப்படக்கூடாது என்பதற்காக ஒரு நாளைக்கு முன்பே 30ஆம் தேதி இந்தியாவினுடைய சிக்கன தினம் என்று கொண்டாடப்பட்டுகிறது. கண்ணியமானவர்களே, சிக்கனத்தை 1400 வருடங்களுக்கு முன்பே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். ஒவ்வொரு விதத்திலும் பணத்தை எப்படி சேமிக்க வேண்டும், பணத்தை எப்படி சிக்கனமாக செலவு செய்ய வேண்டும், பணத்தை வீண்விரயம் செய்தால் இந்த சமூகத்தில் ஒரு குடும்பத்தில் என்னென்னமெல்லாம் பேர் இழப்பு வரும் என்பதை 1400 வருடங்களுக்கு முன்பே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். சுமார் 100 வருடங்களுக்கு மேலாகிவிட்டது வருடாந்திர சர்வதேச சிக்கன தினம். ஆனால் நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 வருடங்களுக்கு முன்பே ஒரு சமூகத்தின் ஒரு குடும்பத்தின் சேமிப்பு எவ்வளவு முக்கியம், ஒரு சேமிப்பும் சிக்கனமும் எவ்வளவு முக்கியம் என்பதை தெல்ல தெளிவாக சொல்லி காண்பித்தார்கள். கண்ணியமானவர்களே, நாம் ஒவ்வொருத்தரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், நல்லடியார்களுடைய பண்புகளை பற்றி சொல்கிறான். செலவு செய்வார்கள், ஆனால் வீண்வரியம் செய்ய மாட்டார்கள். எங்கே செலவு செய்யுங்கள், எங்கே நீங்கள் வீண்வரியம் செய்ய மாட்டீர்களோ அங்கே உங்களுடைய பணம் சேமிப்பாக சிக்கனமாக மாறிவிடும். எங்கே நீங்கள் வீண்வரியம் செய்கிறீர்களோ, எங்கே உங்களுடைய பணங்கள் வீண்வரியம் செய்யப்படுகிறதோ உங்களிடத்தில் சேமிப்பு என்பது இருக்காது. இரண்டாவது, கஞ்சத்தனம் காட்டாதீர்கள். எங்கே கஞ்சத்தனம் காட்டுகிறீர்களோ அங்கே உங்களுடைய பணத்திற்கான வீக்கம் குறையும். கஞ்சத்தனம் என்பது அல்லாஹ் நேசிக்காத ஒன்று. கஞ்சத்தனம் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசிக்காத ஒன்றுதான். செலவு செய்ய வேண்டிய இடத்தில் நல்லா செலவு செய்ய வேண்டும். எங்கே செலவு செய்யப்படுகிறதோ அங்கே அதிகரிக்கப்படுகிறது. இரண்டுக்கு மத்தியில் நடுத்தரமான செலவு இருக்கிறது அல்லவா, இது ஒரு சமூகத்துடைய சேமிப்புக்கு மிக முக்கியமான காரணமாக மாறும். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்கிறான், குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, உண்ணுங்கள் பருகுங்கள், ஆனால் வீண் விரயம் செய்யாதீர்கள். நல்லா சாப்பிடும்படி சொல்லப்பட்டிருக்கிறது, நல்லா குடிக்கும்படி சொல்லப்பட்டிருக்கிறது. தன்னுடைய உடலுக்கு எதையெல்லாம் தேவையான உணவுகள் சாப்பிடும்படி சொல்லப்பட்டிருக்கிறது, நல்லா சாப்பிடுங்கள். ஆனால் அடுத்ததாக சொல்லப்படுகிறது, வீண் விரயம் செய்யாதீர்கள். எங்கே வீண் விரயம் செய்யப்படுகிறதோ உங்களுடைய பணங்கள் சேமிக்க முடியாது. உங்களுடைய பணத்திற்கான அழிவுகள் விரைவில் வரும், சில சமயங்கள் தாமதமாக வரும். ஏனென்றால் அல்லாஹ் சொல்லக்கூடிய விதம். ஆக சேமிப்பு என்பது மிக முக்கியம். அதே போலதான் சம்பாத்தியது எப்போது முக்கியமோ அதே போல சேமிப்பதும் ஒரு முக்கியம். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் எப்படி சம்பாதித்தீர்கள், எப்படி செலவு செய்தீர்கள்? இந்த கேள்விக்கு பதில் சொல்லாதவரை உங்களுடைய பாதங்கள் எடுத்து நகர்த்து வைக்க முடியாது. நான் எப்படி சம்பாதித்தேன், நான் எப்படி செலவு செய்தேன், என்னுடைய ஒரு ரூபாய் எப்படி செலவு செய்யப்பட்டது, மார்க்கம் அனுமதிக்கப்பட்ட முறையில் என்னுடைய பணம் செலவழிக்கப்பட்டதா, என்னுடைய மனோ இச்சைக்கு படியாக செலவு செய்யப்பட்டதா, நான் ஆசைப்பட்டதான் செலவு செய்தேனா, நான் அத்தியாச பொருளுக்காக நான் செலவு செய்தேனா என்பதை ஒவ்வொருத்தரும் கேள்வியை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய ஒரு பணம் வீணான வீண்வரியத்தை செலவு செய்யப்படுகின்றால் நம்மால் கண்ணால் பார்த்த நிகழ்வுதான் இந்த பலஸ்தீன் மக்கள்கள் எவ்வளவு கஷ்டத்திலும் சிரமத்திலும் இருக்கிறார்கள். அந்த மனிதர்களுக்கு என்னால் ஒரு ரூபாய் வீண்வரியம் செய்யப்படுகிறது, அந்த பணத்தை அந்த மக்களுக்கு நான் செலவு செய்த என்றால் அந்த ஒரு ரூபாய் பன்மடமாக மாற்றப்பட்டுவிடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துக்கு முன்பு யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஆட்சி செய்தார்கள். அந்த யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் ஆட்சி செய்யும் பொழுது அவர்கள் சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது கனவு கண்டார்கள். அசீஸ் என்று சொல்லக்கூடிய அந்த அரசன் கனவு கண்டதற்கான விளக்கம் சொல்லப்பட்டது. மிக குறுகிய நேரமாக சொல்லுகிறேன். அந்த குறுகிய காலத்தில் எப்படி சொன்னார்கள் என்றால், 7 வருடம் உங்களுக்கு செழிப்பிருக்கும், 7 வருடங்கள் பஞ்சம் ஏற்படும். இந்த 7 வருடத்தில் பஞ்சத்தை நல்லா இருக்கும் பொழுது, நல்ல விளைச்சல் இருக்கும் பொழுது பாதுகாத்துக் கொள்ளுங்கள். பஞ்சம் ஏற்படும் பொழுது அதை உங்களுக்கு பயனுள்ளதாக ஆக்கப்படும் என்பதை ஹஜ்ரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அந்த அரசர் அசீஸ் என்று சொல்லக்கூடிய அந்த அரசருக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அந்த 7 வருடங்கள் பாதுகாக்கப்பட்டதன் காரணமாக பஞ்சம் வர சமயத்தில் அந்த விளைச்சலும் அந்த பணமும் அந்த தொகையும் பாதுகாக்கப்பட்டு மக்களுக்கு பிரயோஜனம் அளிக்கப்பட்டது என்றால் எவ்வளவு முக்கியமானது என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலா பல விதத்தில் உதாரணங்களை சொல்லி காட்டுகிறான். எறும்பை சிந்தித்து பாருங்கள். இந்த எறும்பு கோடை காலத்தில் தனக்கு தேவையான உணவுகளை சேகரித்து வைத்திருக்கும். ஏனென்றால் மழை காலங்களில் நான் தேடி தன்னுடைய இனத்தை பாதுகாக்க முடியாது, அதற்கான உணவை கொடுக்க முடியாது என்பதற்காக கோடை காலத்தில் சிறுக சிறுக உணவுகளை சேகரித்து சேகரித்து வைத்திருக்கும். ஏனென்றால் அந்த சமயம் மழை காலங்களில் என்னுடைய சமுதாயத்தை, அந்த எறும்பு சமுதாயத்தை பாதுகாக்க முடியாது என்பதற்காக சேமித்து வைக்கும். அதே போலதான் தேனீக்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். அந்த தேன் எப்படி வருகிறது? ஒவ்வொரு முத்தாக சேகரித்து சேகரித்து ஒரு தொகையை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. தேனியாக இருக்கலாம், எறும்பாக இருக்கலாம். ஒரு சேமிப்பு என்பது மிக முக்கியமாக இருந்தது.
அதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் பைத்துல் மால் என்ற ஒரு நிதியை ஏற்படுத்தினார்கள். சேமிப்பு என்பது அந்த மக்களுக்கு சேர்த்தோம் என்றால் அந்த மக்களுக்கு கஷ்டங்கள் சிரமங்கள் ஏற்படும் பொழுது விநியோகம் செய்வதற்கு இலகுவாக என்பதை ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 வருடங்களுக்கு முன்பே சேமிப்புடைய திட்டத்தை சொல்லிக் கொடுத்தார்கள். கண்ணியமானவர்களே, நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை எடுத்துக் கொள்ளுங்கள், வணக்க வழிபாடுகள் எடுத்துக் கொள்ளுங்கள். அங்கே சேமிப்புக்கு எந்த அளவுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது. தன்னுடைய உடலை சரியான முறையில் சேமித்திருந்தார்தான் 11 மாதங்கள் தன்னுடைய உடலை பாதுகாத்து இருந்தோம் என்றால், உடல் ஆரோக்கியம் இருந்தால் அந்த ஒரு மாதம் நோன்பு பிடிப்பதற்கு அல்லாஹு தஆலா சக்தியை கொடுப்பான். அதே போன்று ஜக்காத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். தன்னுடைய பணத்தை சேமித்து செலவுக்கு மீதி உள்ள தொகையை தனக்கு செலவு செய்யக்கூடிய அங்கேயும் சேமிப்பு தேவைப்படுகிறது. ஹஜ்ஜுக்கு ஒரு மனிதர் போகிறார் என்றால் அங்கேயும் சேமிப்பு தேவையாக இருக்கிறது. ஒரு காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் என்றால் ஒவ்வொரு வீடுகளிலும் உண்டியல் வைத்துக் கொள்வார்கள். நான் அடுத்த வருடம் இந்த இத்தனை வருடங்கள் நான் ஹஜ்ஜுக்கு போகிறேன், அதற்காக நான் உண்டியலில் 1 ரூபாய், 5 ரூபாய், 10 ரூபாய், 100 ரூபாய் இப்படியாக சேமித்து சேமித்து பல வருடக்கணக்கில் சேமித்து அந்த பணத்தை வைத்து ஹஜ்ஜுக்கு சென்ற சமூகம் நம்முடைய சமூகம். ஆனால் சேமிப்பு இல்லாத ஒரு காலமாக மாறிவிட்டது. அதே போன்றுதான் ஒரு காலத்தில் இருந்தது. இங்க இருக்கக்கூடியவர்கள் ஏறத்தாழ 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள் கேட்டு பாருங்கள், நம்ம ஊரில் இந்த ஹஜ்ஜு பெருநாள் அன்னைக்கு வரக்கூடிய அந்த கறியை சேமித்து வைப்பார்கள், அந்த கறியை பதப்படுத்துவார்கள். அந்த கறியை பதப்படுத்தின பிறகு சுமார் 2 மாதங்கள் அந்த கறியை பயன்படுத்துவார்கள். ஏனென்றால் சேமிப்பு என்பது அவ்வளவு முக்கியமானது என்பதை இஸ்லாம் அழகாக வகுத்து தந்தது. கண்ணியமானவர்களே, சேமிப்பை பற்றி பொருளாதார வல்லுநர்கள் எந்த அளவுக்கு சொல்கிறார் என்றால், பொருளாதார மாமேதை என்று சொல்லக்கூடிய வாரன் பஃபெட் என்று சொல்லக்கூடியவர் சொல்கிறார், வருமானத்தில் முதலாக உங்களுடைய சேமிப்பை முதலே வைத்துக் கொள்ளுங்கள். வருமானம் வருவது என்றால் அதில் முதலில் சேமித்து ஒரு சிறு தொகையை வைத்துக் கொள்ளுங்கள். பெரு தொகை வைக்க வேண்டும் இல்லை, ஒரு சிறு தொகை மாதத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த தொகை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரயோஜனம் தரக்கூடியதாக மாறும் என்பதை வரலாற்று மாமேதை என்று சொல்லப்பட அவர்கள் சொல்கிறார். நோபல் பரிசு பெற்றவர் அமர்த்தியா சென் என்று சொல்லப்பட அவர் சொல்கிறார், சேமிப்பு என்பது ஒரு குடும்பத்துடைய ஆணிவர் என்று சொல்கிறார். ஒரு குடும்பத்துடைய ஆணிவர். நமது ஊரில் பல பேர் பார்க்கலாம், பல பெண்களிடத்தில் இந்த சேமிப்புடைய நிலவரம் இருக்கிறது. ஒரு 10 பேர் சேர்வார்கள், ஒவ்வொரு மாதமும் 10,000 10,000 கொடுத்து 10 பேர் சேர்ந்து சீட்டு போடுவார்கள். அந்த சீட்டு 1,00,000 ரூபாயாக கிடைக்கும். அதனாலதான் அவர் சொல்கிறார், அமர்த்திய சென் என்று சொல்லக்கூடிய நோபல் பரிசு பெற்றவர்கள் சொல்கிறார், ஒரு குடும்பத்துடைய ஆணிவர் சேமிப்பு என்று சொன்னார்.